அலுவலகத்தில் நடக்கும் சித்திரவதையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அம்மா பாட்டிக்கிட்ட தான் போய் சொல்ல முடியும். பாட்டிங்க ரெண்டு பேரும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாவம் அவங்க அழுது தேக்க முடியாமல் அழுதுட்ருக்காங்க ஏகப்பட்ட துக்கத்தில். இதில் வேறு நம்ம புதுசாக ஒன்று கொண்டு போய் அம்மா இப்படி அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க? என்ன தான் செய்ய முடியும்? நடக்கிறது நடக்கட்டும், பார்க்கலாம், என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம், கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம். ஆனால் இவங்க தொல்லை தாங்க முடியாதுன்னு சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேறு ஊருக்கு போனாலும் அங்கே இவரே அப்பாவோட வயசுக்கு மீறினவர் இவ்வளோ தொந்தரவு தராரு. புது இடத்துக்கு போனால் அங்கே நிலவரம் எப்படி இருக்கும், அந்த ஊரில் எப்படி இருக்கும், அந்த ஊர் அங்கே ஆஃபீஸ் எப்படி இருக்கும், தெரியாத முகங்க, நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்ம எப்படி அவங்கக்கிட்ட பழகிறது, ஒன்றும் தெரியாத ஊரில் போய் என்ன தான் பண்ணுறது? இவ்வளோ அப்பா வேலை செஞ்ச ஆஃபீஸ்லேயே இவ்வளோ தொந்தரவுனா நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு யார் சப்போர்ட் இருக்காங்க? பாட்டியை கூட்டிகிட்டு போய் வச்சுக்க முடியுமா? இல்லை அம்மா தங்கச்சிங்களெல்லாம் விட்டுட்டு கூட வந்திருப்பாங்களா? யோசிக்கணும். நம்மளை விட்டால் அவங்களுக்கு ஆள் கிடையாது, அவங்கள விட்டால் நமக்கு யாரும் கிடையாது. இந்த நிலமையில என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி தான் தீரணும். கொஞ்சம் பொறுத்து போவோம். கொஞ்சம் என்ன தான் பண்ணிடுவாங்க, வாயில் தான் பேசுவாங்க, கேவலம்தான் படுத்துவாங்க, ரொம்ப கேவலம் படுத்துவாங்க. படுத்துனா படுத்திட்டு போட்டோம், அவங்க சொல்கிறதும் நியாயம் தானே. நம்ம அப்பா உயிரோடு இருந்திருக்கணும், இல்லை நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கணும், இல்லை நம்ம அண்ணனும் நல்ல அண்ணன் தான், ஏன்னா அவனோட தலை விதி இப்படி ஆயிடுச்சு. இந்த மூணும் நல்லா இருந்திருந்தால் நமக்கு இவ்வளோ கேவலம் இருக்காதுல்ல. அவங்க சொல்கிறதும் சரிதான். நம்ம எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவமோ இந்த ஜென்மத்தில் இப்படி அனுபவிக்கிறோம். அதனால் கஷ்டத்தோட கஷ்டமாக நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் பார்ப்போம் அவங்க என்ன தான் செய்கிறாங்க. நம்ம நம்ம வேலையில் கரெக்டாக இருப்போம். பாலா நம்பியார் சார் சொன்ன மாதிரி நம்ம நிறைய கற்றுக்கணும், நல்லா வேலை செய்யணும், எல்லாத்திட்ட பணிஞ்சு போகணும். இப்போ அவர் தேவையில்லாமல் என்னென்னமோ ஆஃபீஸ்க்குள்ளே பேசுகிறாரு. இப்போ நம்ம அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறோம். இல்லை நம்ம எதிர்த்து பேசுகிறதுக்கோ இல்லை சண்டை போடுறதுக்கோ தெரியாமல் இல்லை, அதை அப்படி பண்ணால் பிரச்சனை பெருசாகிடுமே. அவருக்கு தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் அப்பா விட வயசானவர். அவர் என்ன சொல்வார், நீ தான் ஏதோ தப்பு பண்ணிவிட்டு இப்படி பிரச்சனை பண்ணுறேன்னு எல்லோரும் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. அந்த சூழ்நிலையில் தான் அவர் அந்த மாதிரி ஆகணும்னு தான் அவர் இந்த பிரச்சனைக்கு வராரு. அதனால் நம்ம பேசாமல் இருப்போம் அப்படின்னு யோசிக்கிறா. இந்த மாதிரி தான் எல்லாமே அலுவலகத்தில் எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்கூல் படிக்கும்போது ஒவ்வொரு பிள்ளைங்க வந்து சொல்லுவாங்க, எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ தொந்தரவு, எங்கள் அம்மாவுக்கு இப்படி அப்படின்னு.
அப்போ இப்போ தான் எனக்கு தெரியுது எவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாங்க பொம்பளைங்க. வேலைக்கு வந்தால் எவ்வளோ தொந்தரவு தராங்க, அவங்க சொல் பேச்சு கேட்கலன்னு என்னென்ன பாடுபடுத்துகிறாங்க. கடவுளுக்கு தான் தெரியும் நான் படுற கஷ்டம் அப்படின்ட்டு இவ சரி கடவுளையே துணைக்கு கூப்பிடுவோம், அவர் தானே நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்புனவர், அவர் கூட வரட்டும், வந்து நான் இந்த விஷயத்தை எல்லாம் சரி பண்ணி கொடுக்கட்டும். காலையில் எழுந்திரிச்சு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு அப்பாவை கும்பிட்டுட்டு வேலைக்கு வருவோம், நடக்கிறத அவங்க ரெண்டு பேருமே பார்க்கட்டும் அப்படின்னு இவன் மனசில் நினைக்கிறா. நாம் என்ன இருந்தாலும் எவ்வளோ மன கஷ்டம் இருந்தாலும் அம்மாட்டையோ பாட்டிக்கிட்ட சொல்லவே கூடாது. இந்த ஒரு விஷயத்த சொன்னால் சாயங்காலம் வரைக்கும் பொண்ணு என்ன பண்ணுறாளோ, எப்படி இருக்கிறாளோ, ஏதோ என்னோன்ட்டு இருக்கிற கவலை எல்லாத்தோட இதையும் போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு யோசனை பண்ணுறா. அதே மாதிரி இவ வீட்டுக்கு போனதும் அம்மாவும் பாட்டியும் கூப்பிட்டு கேட்பாங்க. ரெண்டு பாட்டிங்களும் கூப்பிட்டு கேட்பாங்க, எப்படிம்மா இருக்குது ஆஃபீஸு, என்ன வேலை படிச்சுக்கிட்டேயா, எப்படி இருக்குது, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நல்லா பழகுறாங்களா, எப்படிம்மா உனக்கு நல்ல விதமாக உதவி பண்ணுறாங்களான்னு கேட்பாங்க. அப்போ இவ என்ன சொல்வா, இல்லைம்மா அங்கே வந்து அப்பாவோட ஆஃபீஸ் தானே, அப்பாவுக்கு தெரியாதவங்களே இல்லை, அப்பா மேலே நல்ல நம்பிக்கை மரியாதை இருக்குமா எல்லாத்துக்கும், அந்த மரியாதையில் எல்லோரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, எந்த குறையும் இல்லைம்மா, நீங்கள் என்னை பற்றி கவலைப்படக்கூடாது, நான் வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, எல்லோரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க, நீங்கள் உங்களை நினச்சி தாம்மா எனக்கு கவலை, நீங்கள் எல்லாம் தைரியமாக இருங்க, நல்ல ஆஃபீஸ், இந்த மாதிரி ஆஃபீஸ் எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு அம்மாங்கிட்ட சொல்கிறா. பாட்டியும் கேட்டுட்டு சரிம்மா, உங்கள் அப்பா நல்ல பையன் இல்லையா, அதனால அவன் நிறைய நட்பு சம்பாதிச்சு வச்சுருக்காம்மா, எல்லா சின்ன பையன்லேருந்து எல்லாத்துக்கிட்டேயும் அன்பாக பழகுவான், நல்ல பையன்மா, யாருக்கும் எந்த துரோகம் செய்ய அவன் மனசு வராதும்மா, அந்த ஒரு நல்ல எண்ணம் உங்கள் எல்லாத்துக்கும் காப்பாற்றும், நீ கவலைப்படாத, உங்கள் அப்பா வாழ்ந்துட்டு போன இடம் தானம்மா அது, உனக்கு நல்லபடி சப்போர்ட் இருக்கும், நீ தைரியமாக போய் வா அப்படின்னு அவங்க பாட்டி சொல்கிறாங்க.